வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பறவையோட பேரு கோல்டன் ஃபீசன்ட். இத சீன நாட்டு கோழின்னு கூட சொல்லுவாங்க. பார்க்கவே கண்ணை பறிக்கிற மாதிரி கலர்ஃபுல்லா இருக்கிற இந்த பறவைய பத்தி சில சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாமா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு அதிசய பறவைய பத்தி பார்க்க போறோம். இதோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த பறவைக்கு பேரு தான் கோல்டன் ஃபீசன்ட். என்ன ஒரு கலர் பாத்தீங்களா? வானவில்லையே உடம்புல வச்ச மாதிரி இருக்குல்ல. அதனாலேயே இத ரெயின்போ ஃபீசன்ட்னு செல்லமா கூப்பிடுறாங்க. இந்த கோல்டன் ஃபீசன்ட்டுக்கு ஆண் பறவை தான் இப்படி கலர்ஃபுல்லா ஹீரோ மாதிரி இருக்கும். தங்க நிற கொண்டை, சிவப்பு நிற உடம்பு, நீல நிற இறக்கைகள்னு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். ஆனா பெண் பறவை கொஞ்சம் சிம்பிளா பிரவுன் நிறத்துல தான் இருக்கும். இதுக்கு காரணம் பெண் பறவை முட்டையையும் குஞ்சுகளையும் எதிரிகள் கிட்ட இருந்து மறைச்சு பாதுகாக்க தான். இந்த பறவைகளோட சொந்த ஊர் சீனா. அங்க இருக்கிற மலைக்காடுகள்ல தான் இதுக அதிகமா வாழுது. இதோட முக்கிய உணவு தானியங்கள், விதைகள், சின்ன சின்ன பூச்சிகள் தான். இதுங்களுக்கு பறக்க தெரியும்னாலும் ரொம்ப தூரம் பறக்காது. பெரும்பாலும் தரையிலும் நடந்தே தான் போகும். ஆபத்துன்னு வந்தா மட்டும்தான் திடீர்னு பறந்து மரத்துல போய் உட்காந்துக்கும். பெண் பறவை ஒரு தடவைக்கு எட்டுல இருந்து பன்னெண்டு முட்டைகள் வரைக்கும் இடும். இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு நாள் வரைக்கும் முட்டைகளை அடைக்காத்து குஞ்சு பொரிக்கும். குஞ்சு பொரிஞ்ச சில மணி நேரத்திலேயே எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த பறவைகளோட ஆயுட்காலம் சராசரியா அஞ்சுல இருந்து ஆறு வருஷம் வரைக்கும் இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த கலர்ஃபுல்லான கோல்டன் ஃபீசன்ட் பறவைய பத்தின தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த மாதிரி வேற எந்த விலங்கு அல்லது பறவைய பத்தி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.